பழம்பெரும் இந்தி நடிகர் தர்மேந்திரா. இவர் இந்தி சினிமா துறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை பாஜக எம்பியாகவும் செயல்பட்டுள்ளார். தர்மேந்திராவிற்கு பிரகாஷ் கபூர் மற்றும் ஹேமமாலினி ஆகிய இரு மனைவிகள் மற்றும் நடிகர்கள் சன்னி தியோல், பாபி தியோல், இஷா தியோல் மற்றும் அஹானா தியோல், அஜிதா மற்றும் விஜேதா என மகன் மகன்கள் இருக்கின்றனர். இதனிடையே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த தர்மேந்திரா இன்று வீட்டில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவிற்கு திரைத்துறையினர் மற்றும் பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தர்மேந்திரா மறைவுக்கு ரஜினிகாந்த் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஜினிகாந்த் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், நண்பர் தர்மேந்திராவுக்கு பிரியாவிடை. உங்களது தங்கமான இதயத்தையும் நான் பகிர்ந்த சிறப்பான தருணங்களையும் என்றும் எனது நினைவில் வைத்திருப்பேன் என பதிவிட்டுள்ளார்.